ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிரடி தாக்குதலை நடத்திய அமெரிக்கா சர்வதேச நாடுகளினுடைய கவனத்தை திசை திருப்பியிருக்கிறது. ஒரு பெரிய பேர் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பாக தான் இஸ்ரேல் ஈரானுக்கான அந்த வார், அந்த யுத்தத்தில் வந்து அமெரிக்கா ஒரு முடிவெடுத்து தாக்குதலை தொடங்க போவதாகவும் 2 வாரத்துக்குள் முடிவெடுக்க போவதாகவும் சொல்லியிருந்தது. 2 வாரத்துக்குள்ளார எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருந்தது. எச்சரிக்காமல் இருந்தது ஈரான். ஆனால் 2 வாரம்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வந்து உடனே எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் அப்படியான ஒரு தாக்குதலை அவங்க செய்வாங்கன்னு நிச்சயமாக ஈரான் கூட எதிர்பார்க்கல. மற்ற இடங்கள்ல வந்து குண்டு போடுவாங்க, குண்டு வீச்சு நடத்துவாங்க, ஏவுகணை வீசுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பங்கர் பஸ்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையை வந்து குண்டா வீசி இருக்கிறாங்க. B-2 அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த ஒரு போர் விமானம் அது வெடிகுண்டுகளை சுமந்துக்கிட்டு வருது. அது வருதுன்னாவே பொதுவாக யமன் வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. வர்றதுன்னு தெரியாது, போகிறதுன்னு தெரியாது. எதிரிகளுடைய குண்டு வீச்சுகளோ இல்லை ஏவுகணை வீச்சு எதிர் தாக்குதலில் அது சிக்காத அளவுக்கு அதனுடைய தன்மை வந்து இருக்கும், வேகமும் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல வந்து திடீர்னு சொல்லிட்டு போர்ட்டோ, நட்டான்ஸ், அடுத்தது இஸ்பகான் அப்படின்ற 3 இடத்துல ஈரானுடைய முக்கியமான 3 இடங்கள்ல குண்டு வீசிட்டு போயிருக்கு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியல. அங்கே தான் அதிர்ச்சி என்னென்னா, இது 3 இடமே ஈரானுடைய அணு உற்பத்தி ஆலைகள் இருக்கக்கூடிய இடம். அது நிலத்துக்கு அடியில் வந்திருக்கு. போர்ட்டோன்றது மலை பகுதி, மலையை குடைந்து அதுக்குள்ளாக அணு உற்பத்தி நிலையத்தை வந்து இவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க ஈரான். ஒரு மற்ற 2 இடங்கள்லையும் அந்த மாதிரி தான் நிலத்துக்கு அடியில் குறிப்பிட்ட சில அடிகள் தூரம் வந்து வச்சிருக்கிற அந்த இது அதை ஏற்கனவே திட்டமிட்டு அந்தந்த இடங்கள்லாம் அணுசக்தி உற்பத்தி நிலையங்கள் இருக்கிறது. அது வந்து நாட்டுக்கு ஆபத்து. இப்போ பிரச்சனையே வந்து இந்த நியூக்ளியர் பாம், அணுசக்தி வெடிகுண்டு வந்து ஈரான் கிட்ட இருக்கிறது. பக்கத்து நாடுகளான இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற அந்த நாடுகளுக்கு தான் பெரும் ஆபத்தாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நிர்பந்தம் கொடுத்து பேச்சுவார்த்தைனாங்க. அப்புறம் நாடுகளுக்குள்ள பிரச்சனை வரும்போது உடனே அதிரடியாக இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே தாக்குதல் நடத்தினது கடந்த 13ஆம் தேதி. எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ காசா மேலே வந்து உடனே அடித்து உள்ளே இறங்குனாங்க பாருங்க. காசா முதல்ல வந்து காசா தரப்பு வந்து ஹிஸ்புல்லா பெரிய ராக்கெட் ஏவுகணைகள், ராக்கெட் குண்டு வீச்சுலாம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. ட்ரோன் தாக்குதலை நடத்தினாங்க. அதில் எதுவுமே பாதிப்பு இல்லை அப்படின்னு மூர்க்கத்தனமாக இறங்கி காசாவை மொத்தமாக தொடச்சாச்சு. ஒன்றுமே இல்லை. மக்கள் வந்து அங்கே உணவுக்கு வந்து தட்டேந்தி போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அங்கேயும் பார்த்தா பசியும் பட்டினியுமாக இறந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு இஸ்ரேல். இதெல்லாம் வந்துட்டு உலக நாடுகளுக்கு தெரியாது. இது ஏதோ பூமழை பொழிகிற ஒரு திட்டத்தை தான் இஸ்ரேல் செய்துக்கிட்டு இருக்குது. உலக அளவில் மிகப்பெரிய ஒரு அராஜகத்தை வந்து தொடங்கியிருக்கு இஸ்ரேல் அப்படின்னு பெரும்பான்மை நாடுகள் பேசுறதில்லை. இப்போ அப்படி நினச்சிக்கிட்டு தான் வந்து ஈரான் மேலே தாக்குதலை தொடங்கினது. சரியாக வாங்கி கட்டிக்கிட்டே இருந்தது. ஒரு ஒரு பதிலடி தாக்குதலும் ஈரானுடைய தாக்குதல் பதிலடி மிக மோசமாக இருந்துகிட்டு இருந்தது. அவர்களுடைய இஸ்ரேலுடைய தலைநகரங்கள் அந்த டெல் அவிவ்ன்றது வந்துட்டு எப்பவுமே அதி உச்ச பாதுகாப்பு, ஒரு ஈ காக்கா குருவி கூட நுழையாது, ட்ரோன் வந்து எல்லாத்தையுமே தடுத்துருவோம்னு சக்தி வாய்ந்த தடுப்பு ஏவுகணைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அடி மேலே அடி வாங்க தொடங்கி இருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த நில ஆத்திரம் உச்சிக்கு போகிறப்ப தான் அமெரிக்கா உள்ள வருது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் வார் தெரிஞ்ச விஷயம் உலகம் முழுக்க பார்த்துட்டு இருக்கு, சமாதானம் பேசிட்டு இருக்கு, பல நாடுகள் தலையிட்டு இருக்குது. அமெரிக்காவும் முதல்ல சமாதானத்தை தான் பேசிக்கிட்டு இருந்ததா சொல்லிட்டு இருந்தது. திடீர்னு நாங்கள் வந்து தலையிட இருக்க வேண்டும் சொன்னது மட்டும் இல்லாமல் சொல்லி 2 வாரம் அவகாசம் சொல்லிட்டு உடனே போயிட்டு அதுவும் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்கிட்டு வர்றதுன்றது மிக மோசமான ஒரு பின்விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அது அணுசக்தி உலையிலிருந்து கசிவுகள் ஏற்பட்டால் என்ன ஆகும், எத்தனை லட்சம் மக்கள் அல்லது எத்தனை கோடி மக்கள் இறப்பார்கள் என்றது கணக்கிலே இல்லை. அதை நீ சொல்லாமல் கொள்ளாமல் வந்து செய்திருக்கிற இந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப மோசமான ஒரு இது வந்து ஒரு சர்வதேச ரவுடித்தனம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கா அமெரிக்கா. தனக்கு வந்து யாரும் கேள்வி கேட்க ஆள்கள் இல்லை. தாம எல்லாம் சேர்ந்து ஒரு 32 நாடுகள் வச்சுக்கிட்டு நேட்டோன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எதனா ஒன்று அந்த நாடுகளுக்கு ஒரு பாதிப்புனா எல்லா நாடும் சேர்ந்து போய் தாக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு இதை வச்சுக்கிட்டு இது ஒரு ஒரு ஏரியா தாதா அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டத்தை தான் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நியூக்ளியர் அதிகமாக அந்த வெடிகுண்டு யார்கிட்ட அதிகமாக இருக்குன்னா இஸ்ரேல் கிட்ட தான் இருக்குது. இஸ்ரேல் தான் இப்போ வந்து வந்து கையெழுத்து ஒப்பந்தம் போடணும், அதிகமாக நான் இப்போ வந்து உற்பத்தி பண்ண மாட்டேன், கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்கிறேன்னு இஸ்ரேல் தான் சொல்லணும். ஆனால் இஸ்ரேல் அப்படி சொல்ல மாட்டாங்களாம். பக்கத்தில் இருக்கிற மற்ற நாடுகள் அவங்களுடைய பாதுகாப்புக்காக இந்த மாதிரி தயாரித்து வச்சுருந்தது, அதுக்கு மட்டும் கட்டுப்பாடு விதித்து நாங்கள் அமைதியை ஏற்படுத்துகிறோம் அமைதியை ஏற்படுத்துன்னு சண்டித்தனத்தை பண்ணிட்டு இருக்கிறீங்க ஒரு நாடு. ஏற்கனவே காசாவை மொத்தமும் தொடச்சிட்டீங்க, பக்கத்தில் இருக்கிற நாடுகள் மேலெல்லாம் தாக்குதல் நடத்திருக்கீங்க. ஈரான் மேலே தாக்குதல் உங்களுக்கு பின்விளைவு மோசமாக நடந்துகிட்டு இருக்கு, அதான் விஷயம். சரி, ரெண்டாவது கட்டமாக வரும். இந்த 3 இடத்துல அணு உற்பத்தி ஆலைகள் நிலத்தடிக்குள்ளே இருக்கிறத வந்து நாங்கள் வீழ்த்திட்டோம் அப்படின்னு ஒரு கம்பீரமாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டார் அவர். வெற்றிகரமாக இதுவரைக்கும் உலகத்தில் யாருமே செய்யாத முறையில் தாக்குதலை நடத்திவிட்டு வெற்றிகரமாக திரும்பி வந்து விட்டது எங்கள் விமானம் அப்படின்னு வேற சொல்லியிருந்தார். ஈரான் ஒருத்தொன்னு சொல்லிடுச்சு, உன்னுடைய எல்லையை நீங்கள் தாண்டிட்டீங்க, சிவப்பு கோட்டை தாண்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உலக நாடுகள் பலவும் சிலதும் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அமெரிக்கா இப்படி செய்திருக்க கூடாது, இது அத்துமீறிய ஒரு செயல்.
ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைவர் வந்து சொல்கிறாரு, அமெரிக்கா இப்படி போய் செய்திருக்கக்கூடாது, இது கண்டிக்கக்கூடியது, இது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்குது. கிட்டத்தட்ட நேச நாடுகள்னு சொல்லக்கூடிய பலதும் வந்துட்டு அமெரிக்காவினுடைய அந்த போக்கு சரியானது அல்ல அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம். சொந்த நாட்டுக்குள்ளாரையே லட்சக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி இப்போ போராட தொடங்கியிருக்கிறாங்க அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப்புக்கு எதிராக. ஈரான் இஸ்ரேல் வாரில் எதற்கு அமெரிக்கா தலையிடணும், எதற்கு ஈரான் மேலே இப்படி ஒரு நியூக்ளியர் குண்டு வீச்சு வீசிட்டு வந்திருக்கணும்? இந்த குண்டு வீச்சு வந்து மோசமானதாச்சு, இது வந்து நாட்டுக்கு பெருங்கேடு. இப்போ அமெரிக்கா மேலே தாக்குதல் வரும்போது தேவையில்லாமல் போருக்குள்ளே மக்களும் இல்லை அவதிப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஏற்கனவே காசாவில் பார்த்துருக்குறோம், மற்ற நாடுகளில் பார்த்துருக்கோம். இப்போ ஈரான் ஈராக் வார பார்த்துட்டு இருக்கும்போது அமெரிக்கா எதற்கு இதில் தலையிடணும்னு சொந்த நாட்டு மக்கள் ட்ரம்ப்பை தூக்கி வீசுவதற்காக மக்கள் களத்தில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த B-2 விமானம் வந்து குண்டு வீசிட்டு போனதில்லை. அதனுடைய குண்டு வீச்சுன்னா 13,000 கிலோ எடையுள்ள குண்டு. அது கிட்டத்தட்ட 2400 கிலோ வெடிமருந்து மட்டுமே 2400 கிலோ. அது பாறைக்குள்ளே இருந்தாலும் சரி, மண் தளத்துக்குள்ளே இருந்தாலும் சரி, ஒரு 200 மீட்ரு வந்து தொலைச்சிக்கிட்டு உள்ளே போய் வெடிக்கும். உள்ளே இருக்கிற இடத்த நீர் மூலமாக்கும். அண்டர் கிரவுண்டில் எப்படிப்பட்ட பங்கருக்குள்ளே எப்படிப்பட்ட அணுசக்தி நிலையங்களோ இல்லை வேறு ஏதோ இருந்தாலும் கூட அதை தாக்குவதற்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது தான் இது. தாக்கிட்டு வந்துட்டார், மீசியை முறுக்கிக்கிட்டார், இல்லாத மீசியை முறுக்கிக்கிட்டார். இப்போ என்ன நடந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லை, அதான் விஷயம். இப்போ அந்த அணு ஆலை உற்பத்தி அண்டர் கிரவுண்டில் இருக்குதுல்ல, அந்த நிலையங்கள்லாம் குண்டு வீசி தாக்கியிருந்தாங்கன்னா நியூக்ளியர் அந்த அணுக்கதிர் கசிவு வந்து கட்டாயம் இருக்கணுமா இல்லையா? இது வரைக்கும் சம்பவம் நடந்து 48 மணி நேரத்து மேலே கடந்துருச்சு. இது வரைக்கும் பார்த்தாக்கா அங்கே இருக்கிற மக்கள் அவர்களாகவே இருந்திருக்கிறாங்க. பொதுவாகவே அணுகுண்டு அந்த கசிவு ஏற்பட்டதுனாக்கா காற்றுல பரவும் போது அப்படி அப்படியே தொப்பு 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 தொப்புன்னு லட்சம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் விழுந்து செத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குது. ஆனால் இன்னும் அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, காற்று வீசக்கூடிய பகுதி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு Qatar, Bahrain, Kuwait, Saudi Arabia அந்த பக்கம் காற்று வீசுகிற அந்த பக்கம்லாம் கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம், அரை மணி நேரம், 1 மணி நேரம் வித்தியாசத்தில் காற்று அந்த பக்கத்தில் கடந்து போகும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இதற்குனே வந்து சம்பவம் நடந்த உடனே அவங்களாம் எச்சரிக்கை ஆகிட்டாங்க. என்ன ஆகும், எதனா இந்த அணுக்கதிர் வீச்சு காற்றுல கலந்ததுன்னு என்ன நடக்கும் அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். பல பாடங்கள் வந்து இதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோன்னு அவங்க அதுக்குன்னு ஒரு எச்சரிக்கையாக வந்துட்டு எல்லாத்தையும் பார்க்குறப்ப எல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா, எங்கள் நாட்டுக்குள்ளாக காற்றில் அப்படியாக எந்த விதமான அணுசக்தி கதிர்வீச்சினுடைய பரவல் இல்லை, காற்று தூய்மையாக இருக்கிறது. மேற்கொண்டு இந்த நாடுகள்லாம் பட்டியல் சொல்லிடுச்சு. அப்போ இவங்க இது மட்டும் இல்லாமல் இன்னும் பக்கத்தில் அந்த பக்கம் நீங்கள் போனீங்கன்னா கூட ஒரு 2 நாள் இப்போ ஆயிடுச்சு டைம் கிட்டத்தட்ட. ஆப்கானிஸ்தான் அந்த பக்கம் மேற்கு பக்கம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கக்கூடிய அந்த மக்கள் எங்கேயும் வந்து கொத்து கொத்தாகவோ இல்லை ஒரு சிலராகவோ ஊந்து செத்ததா இது வரைக்கும் இல்லை. அணுக்கதிர்வீச்சு பரவியதற்கு கசிந்ததுக்கு ஒரு ஒரு ஆவணமும் இல்லை, ஒரு அத்தாட்சியும் இல்லை, ஒரு நபர் கூட அப்படி சாகலை. தான் விஷயம். இது நாம சொல்லலை உட்காந்துக்கிட்டு பெருமையாக. இந்த ஐக்கிய நாடுகள், சர்வதேச நாடுகள் சார்பாக இந்த அணுசக்தி முகமை ஒன்று இருக்குது. இப்படியான விடயங்களில் கட்டுப்பாடு விதிக்கிறது, என்ன நடக்குதுன்னு கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறது. இவங்களே சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்னன்னா, இந்த குறைந்தபட்ச அணுக்கதிர் வீச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு மினிமம்னு வச்சுருப்பாங்க, அந்த அளவுக்கு கூட அணுக்கசிவு நடக்கவே இல்லைன்னு. அப்புறம் ட்ரம்ப் எங்கே போய் குண்டு போட்டு வந்த, குண்டு போட்டது உண்மை, அது தொலைச்சிக்கிட்டு போய் அந்த இடத்த செதறடிச்சது உண்மை. அந்த பகுதி வந்து சேட்டலைட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் சாம்பல் மேடாக இருக்குது, எல்லாம் கரெக்டு. பிறகு என்ன ஆச்சு அந்த இடத்துல? அணு கசிவே நடக்கலையே, அணு கதிர்வீச்சே நடக்கலையே, கசிவு நடக்கலையே. என்ன நடந்திருக்குன்னா, ஒன்று முன்கூட்டியே எல்லாமும் பாதுகாப்பாக நகர்த்தப்பட்டிருக்கணும், இல்லைன்னா அதற்கும் கீழே ஆழ்பகுதியில் அந்த இடங்கள் இருந்திருக்கணும். ஒரு 60 அடி ஆழத்தில் போய் தாக்கக்கூடியது அப்படின்றாங்க. 200 அடி உள்ளே சென்று வெடிக்கக்கூடிய குண்டாக இருந்தாலும் கூட ஒரு 60 அல்லது 80 அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. எது எப்படி இருந்தாலும் இவர்கள் வீசிய அந்த 3 இடத்திலையுமே வந்துட்டு அணுக்கதிர்வீச்சு நடக்கவே இல்லை. சர்வசாதாரணமாக ஒரு பகுதியில் இருந்த அந்த குண்டு வீசிய பகுதியில் எது அணு உலை இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அது மேலே குண்டு வீசின அந்த இடத்துல மக்கள் போய் நின்று அந்த ஆழத்தெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோவும் வந்திருக்கிறது. அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கோ காற்றின் வழியாக எந்த விதமான அணுக்கதிர்வீச்சும் அங்கே இல்லை என்பதை ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட இதுக்காக இருக்கக்கூடிய அணு உலையினுடைய கண்காணிப்பு முகமை இருக்குதுல அவங்களே அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ விழுந்து விழுந்து வசனம் பேசிய ட்ரம்ப்போட கதி என்னாச்சு அப்படின்னு சர்வதேச நாடுகளும் பார்த்துட்டு இருக்குது. ஏன்னா இப்போ என்னன்னா, அவர் பேசின வசனங்கள் முழுக்க முழுக்க இந்த உலகத்துக்கே நான் தான் டான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் அமெரிக்காவுக்கும் அது ட்ரம்ப்புக்கு கூடுதலாக இருந்துக்கிட்டே இருக்குது. 4 நாளுக்கு முன்னாடி உலகம் முழுக்க நான் தான் அமைதிக்காக பேசிட்டு இருக்கிறேன், இங்கே போய் உக்ரைனுக்காக பேசினேன், அப்புறம் இந்தியா பாகிஸ்தானுக்காக பேசினேன், அது இல்லைன்னு ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க அடுத்த நிமிஷம் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன், எனக்கு தான் வந்து நோபல் பரிசு, சமாதானத்துக்கான நோபல் பரிசு அப்படின்ற மாதிரி காய் நகர்த்துற புத்தியும் அவருக்குள்ளே இருந்தது. ஆனால் பார்த்தா பட்டுன்னு உடனே வாங்குற அடிக்கு, இஸ்ரேல் வாங்குற அடிக்கு தாங்க முடியாமல் இவர் வந்து 3 குண்டை வந்து வீசிட்டு இருக்கிறாரு. அது விமானம் பத்திரமாக திரும்பியது. குண்டு வீச்சு விமானம் B-2 அப்படின்னு சொல்லக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அதிவேக விமானம், அதுவும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக படத்தை வந்து ஈரான் தரப்பில் வந்து காட்டுறாங்க. சரி, இவ்வளவு நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு பெரிய அணு உலை மீது வந்து தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இதை வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அது பாதிக்கப்பட்டதா இல்லையா என்றது அப்போ இது வரைக்கும் பாதிக்கப்படலை, சேஃப்டியாக தான் இருக்குதுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சர்வதேச நாடுகளுமே சொல்லிடுச்சு அணுக்கதிர் வீச்சு இல்லைன்னு. அப்போ குண்டு எதுக்கு போட்டேன்னா, இல்லை அவருக்கே தெரியல எதுக்கு போட்டோம் அப்படின்னு, ஒரு அச்சுறுத்துவதற்காக வேண்டி இப்படி செய்தார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட ஈரான் உடனே பயந்துருச்சு அப்படின்னா இல்லை. அடுத்த நொடியே வந்து அந்த ஈரானுடைய தலைவர் வந்து சொல்கிறாரு, மிக பெரும் விலையை வந்து அமெரிக்கா கொடுக்க வேண்டியது இருக்கும். சிவப்பு கோடுன்னு சொல்லக்கூடிய ஒரு அத்து மீறிடுச்சு அப்படின்னு தான் அதனுடைய அர்த்தம். ரொம்ப ரொம்ப ரொம்பவுமே அத்து மீறிட்டாங்க. அருகில் இருக்கக்கூடிய அவர்களுடைய இராணுவ தளங்கள், நேச நாடுன்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்பு நாடுன்னு கொண்டு வந்து இராணுவத்தை எங்கெங்கெல்லாம் வச்சுருக்காங்களோ அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள் மீதெல்லாம் தாக்கப்படும். ஒரு 50,000 இராணுவ வீரர்களுக்கான சவப்பெட்டியை தயார் செய்து வச்சுக்கணுன்னே சொல்கிறாங்க. சொன்ன உடனே இந்த பக்ரைன் மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய இந்த போர் விமானங்களை நகர்த்திக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களை அப்புறப்படுத்துகிற வேலையை வேக வேகமாக செய்துக்கிட்டு இருக்கிற செய்தியும் வந்திருக்குது. சரி, இந்த தாக்குதலுக்கு பிறகு ஈரான் அப்படி சோர்ந்து போயிடுச்சு, அமெரிக்கா தலையிட்டுருச்சு, மின்னல் வேகத்தில் வந்து ஒரு 3 முக்கிய இடங்களில் வந்து அழிச்சிட்டு போயிருக்கிறது, இதோட ஒடுங்கி போயிடுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அடுத்த சில மணி நேரங்களில் இஸ்ரேல் மீது தொடங்கின அந்த தொடர் தாக்குதல் இந்த நிமிடம் வரை, இப்போது பேசி கொண்டிருப்பதற்கு 10 நிமிடத்துக்கு முன்பு வரை தொடர்ந்து குண்டு வீச்சு தாக்கி கொண்டுட்டு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்கள்லாம் ஒரு பக்கம் அகதிகளாக மூட்டை முடிச்சல கட்டிக்கிட்டு வெளியேறிக்கிட்டே இருக்கிற அந்த காட்சி பார்க்க ரொம்ப கொடுமையாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் செய்திருக்கீங்க, இதுக்கு முன்னாடி காசாவில் என்னென்ன செய்திகளோ அது உங்களுடைய இஸ்ரேல் மண்ணில் இன்னைக்கு நடக்குது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் இப்போ நீங்கள் உட்காந்து நீங்கள் வசனம் பேசிக்கிட்டு குண்டு வீசிட்டீங்க, உனக்காக அமெரிக்காவும் உள்ளே இழுத்து விட்டுட்டீங்க. ஒரு பக்கம் அமெரிக்க மக்களே ட்ரம்ப்புக்கு எதிராக அமெரிக்காவுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த போரில் நீங்கள் தலையிட்டது தவறு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் பெரும் குற்றச்சாட்டை வச்சு மக்கள் வீதிகளில் இறங்கி அமெரிக்கா இந்த போரில் தலையிட்டதுக்காக எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இஸ்ரேல் ஒரு பக்கம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்துல இருந்து சிதைந்து போயிருக்கிற அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரான் இத்தனை ஆயிரம் பேர் வந்து இறந்துருக்காங்க, இத்தனை ஆயிரம் பேர் வந்து காயப்பட்டிருக்காங்க, செய்தி வெளிப்படையாக சொல்லியிருக்கு. ஆனால் இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னாக்கா எப்போ தாக்குதல் நடத்தினாலும் ஒருத்தர் கூட சாவு இல்லை அப்படின்ற மாதிரி தகவலை சொல்லாது. என்ன பாதிக்கப்பட்ட இடம் எப்படி இருக்குதுன்னா ஒன்றும் சொல்லாது. நாங்கள் நார்மலாக இருக்கிறோம், இது வந்து மிக பெரும் பாதுகாக்கப்பட்ட பகுதி, ட்ரோன்கள்லாம் வந்து நிறுத்தி இருக்கிறோம், வான்வெளி பாதுகாப்பு வந்து மிக மிக உச்சத்தில் இருக்குது, ஒருத்தர் வந்து இங்கே அசைச்சு பார்க்க முடியாது அப்படின்ற துணியில் இருந்த இவர்களுக்கு மிக யுக்தியை கையாத நுணுக்கமான யுக்தியை ஒரு பக்கம் ட்ரோனை கூட்டாக அனுப்புறது, பின்னாடியே ஏவுகணைகளை அனுப்புறது, அது பின்னாடி சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை அடித்து காலி பண்ணுறது, இப்படின்னு இஸ்ரேலில் துவசம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலே நம்ம இப்படி சொல்றதுக்காக சில பேர் வந்து வருத்தப்படுவாங்க இங்கே இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா இஸ்ரேல் வந்து அருகில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் என்னென்ன செய்ததுன்னு கடந்த கால வரலாறு, இறுதியாக காசா பகுதியை நம்ம பார்த்துருப்போம். சொன்னது எல்லாமே வந்து ஒரு முறை அமெரிக்காவும் இஸ்ரேலும் சொன்னது இந்த நியூக்ளியர் குண்டு வச்சிருக்காங்க, அணுக்கதிர்வீச்சு குண்டு வச்சிருக்காங்க, அணுகுண்டு வச்சிருக்கிறாங்க, ஆபத்தை விளைவிக்கக்கூடியதெல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படின்ற கதையை தான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆனால் இஸ்ரேல்கிட்ட இருக்கிற நியூக்ளியர் குண்டை பற்றி ஒரு வார்த்தையும் இதை பற்றி யாரும் பேசுனதில்லை, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் வந்துட்டு நம்ம சர்வதேசத்தினுடைய கவன ஈர்ப்பு கொண்ட தலைவன் வடகொரியாவுடைய அதிபர் கிம் ஜான் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அமைதியை ஏற்படுத்துவதற்கு, இந்த அமெரிக்க பாணியிலே பேசுறாரு. அவர் எப்படி அமைதியை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் தலையிடுகிறோம் ஒரு நாட்டில் அப்படின்னு உள்ள வருவார் அமெரிக்கா. அந்த மாதிரி இப்போ வடகொரியா கிம் ஜான் சொல்றாரு, இந்த பிராந்தியத்தில் நான் அமைதியை ஏற்படுத்துவதற்காக ஈரானுக்கு அணுகுண்டை கொடுக்க நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ சீனாவும் அது சம்பந்தமாக அமெரிக்கா அத்துமீறி இப்படி வந்து நுழைந்திருப்பதை கவனத்தோட கண்டிச்சிருக்கிறது. ரஷ்யாவும் அது சம்பந்தமாக கண்டிச்சிருக்கிறது. இது ஒரு பெரிய மூன்றாம் உலக யுத்தமாக மாறுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட கிட்டத்தட்ட நெருங்கி ஒரு பக்கம் வந்துடுச்சு. இப்போ அமெரிக்காவுக்கு இணையாக லண்டன் சொல்கிறது, தொடர்ந்து ஈரான் இப்படியான தாக்குதலை நடத்தி கொண்டு இருந்தால் அது ஒரு பக்கம், அமெரிக்காவினுடைய நிலைகள் மீது தாக்குதல் நடத்தினால், ஒருவேளை இந்த அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் மீது தாக்குதல் நடத்தினாவோ அல்லது அமெரிக்கா எங்கெல்லாம் அமெரிக்க படைகள் மற்ற நாடுகளை வச்சுக்கிற இடத்துல தாக்கினாவோ, ஏற்கனவே சொல்லியிருக்கு ஈரான் அமெரிக்காவுக்கு நட்பாக இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள், அந்த அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் வச்சிருக்கிறார் அமெரிக்கா. அங்கிருந்து யாராவது இந்த மாதிரி தாக்குதலுக்கு நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா அதையும் நாங்கள் எதிரி நாடு என்று தாக்க தொடங்குவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு வேளை என்ன நடந்ததுன்னா அது அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலாக நினைத்து 32 நாடுகள் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து களத்தில் இறங்கக்கூடியதாக இருக்கிறோம் அப்படின்னு லண்டன் அறிவிச்சிருக்குது. அறிவித்த பிறகுதான் உடனே சீனாவும் வாய் திறக்குது, ரஷ்யாவும் வாய் திறக்குது, நிலைமை வந்து வேற மாதிரி போகுது அப்படின்னு. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை இப்போ சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறதா அஃபிஷியலான ஒரு தகவல். அப்போ இந்த வார்த்தையை நீ முதல்ல தொடக்கத்திலே ஒரு 13 நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா சமாதானம் இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் உடன்படுகிறோம், ரெண்டு பேரும் பேசணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறீங்க. இதே தான் முதல்ல ஈரான் சொல்லிட்டு இருந்தது 13 நாளுக்கு முன்பாக. எந்த ஒரு வார்த்தையும் எடுக்காம உடனடியாக நீங்கள் வந்து தாக்குதலை தொடங்கி ஈரானுக்குள்ளே போய் அத்துமீறி குண்டு வீசி தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தின பிறகுதான் ஈரான் தன்னுடைய சுயரூபத்தை இத்தனை ஆண்டு காலம் தன்னுடைய குமுறலை வந்து வெளிப்படுத்திருக்குது. இப்போ இஸ்ரேலுக்குள்ள செதறி கிடக்கிற கட்டடங்களும் அந்த பெரிய பெரிய பில்டிங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது ஈரானுடைய குமுறலாகத்தான் பார்க்கணும். பக்கத்தில் எத்தனையோ அந்த சமூகத்தை அந்த இனத்தை சேர்ந்த நாடுகள்லாம் நீங்கள் வந்து அடித்து தரமட்டமாக்கினதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தது. நீங்கள் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு புதிய காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் சேர்த்து வச்சு இஸ்ரேலை வந்து துவம்சம் பண்ணிகிட்டு இருக்குது. இது இஸ்ரேல் என்ற ஒரு தனிநாடு, வடகொரிய அதிபர் சொன்னார், அது வந்து ஒரு இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இல்லை, அமெரிக்காவுடைய ஒரு பேஸ், ஒரு தளம், அமெரிக்கா என்ன சொல்கிறதோ அதை செய்து கொண்டிருக்கிறதுன்னு. அப்போ இத்தனை ஆண்டு காலமும் அமெரிக்கா சொல்வதைத்தான் இஸ்ரேல் ஒரு ஒரு நாட்டையும் காலி பண்ணிட்டு துவசம் பண்ணிக்கிட்டு இருந்தது. அதனுடைய விளைவு இப்போ வந்து நடக்க தொடங்கி இருக்கிறது. இந்த முடிவு எப்படி போகும் அப்படின்னு பார்க்கறதுக்கு இன்னும் 2-3 நாட்கள். இந்த இதுக்குள்ள போர் ஓய்ந்ததா அப்படின்லாம் இல்லை. ஈரான் தெளிவாக சொல்லுகிறது, எங்களுக்கான இதுவை நாங்கள் பதிலடி கொடுத்து விட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம் இப்போ கூட சொல்லுது.
பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார், நாங்கள் இதோட விட்டுறோம், அமெரிக்கா வந்து 3 இடத்துல, அதுவும் அணு உலைகள் மீது 3 இடத்துல குண்டு போட்டு போயிடுச்சு, நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம் அப்படின்லாம் சொல்லவே கிடையாது. ஈரான் நாட்டினுடைய உச்ச தலைவர் கேமனி, அவரை பற்றி நீ எங்கே தங்கியிருக்கிற, எங்கே போகிற, என்ன பண்ணிட்டு இருக்கிற எல்லாமே எங்களுக்கு தெரியும், நினைச்சால் நீங்கள் இருக்காது, உயிரோட இருக்க அனுமதி இல்லை. இவர் ஏதோ ட்ரம்ப் பேசுகிற வசனம் இஸ்ரேலும் சேர்ந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தார். அவர் இப்போ பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சோன்னா அவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு கொள்கை கோட்பாட்டோடு பயணிக்கிற ஒரு நாட்டுக்கு தலைவர் முக்கியம் இல்லை, தலைவர் இருப்பார் இருக்க மாட்டார், அவ்வளோதான். கொள்கை கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது, அதுதான் பயணிக்கும் வழியே தலைவர் பயணிக்க மாட்டார்னு மிக அருமையான ஒரு பதிலை சொல்லியிருந்தார். இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இல்லை, நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சுற்றி வளைச்சி உலக நாடுகள் எல்லாருமே கேட்கறது என்னன்னா, அமெரிக்கா கிட்ட இவ்வளவு சிரமப்பட்டு சக்தி வாய்ந்த B-2 விமானத்தை கொண்டு போயிட்டு குண்டு வீசிட்டு வந்தீங்க, அதனுடைய பாதிப்பு அந்த நாட்டுக்கு இருக்கணும் இல்லை, ஒன்றுமே நடக்கலையே அந்த இடத்துல. அது ஒன்று மலைப்பகுதி ஒன்று, மலையை குடஞ்சிக்கிட்டு போய் தாக்குனதுல வெறும் சாம்பல், அது படத்தை வெளியிட்டு இருக்குது, சேட்டலைட் அமெரிக்கா தான் வெளியிட்டிருக்கோம், நாங்கள் தாக்கியிருக்கோம். ஆனால் மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லையே, அங்கேருந்து கதிர்வீச்சு எதுவும் நடக்கலை, அணு கதிர்வீச்சு எதுவுமே நடக்கலை. உனக்கு பக்கத்தில் உனக்கு அணுக்கமாக இருக்கக்கூடிய நாடுகளும் இருக்குது, நட்பாக இருக்கக்கூடிய நாடுகளே, இஸ்லாமிய நாடுகளே சொல்லுது, காற்றில் அப்படியான அணுக்கதிர் வீச்சு வந்ததாக எந்த பதிவும் இல்லை என்று சொல்லியிருக்குது. இப்போ எதுக்கு நீங்கள் வெனக்கட்டு போய் தாங்கிட்டு நம்ம நெஞ்சை நிமித்திட்டு வேற உலகத்திலேயே இப்படியாக வந்து தாக்குதல் நடத்தின ஒரு நாட்டை நீங்கள் பார்த்துருக்க முடியாது அப்படின்லாம் பெருமையாக பீத்திக்கிட்டது எதுக்கு அப்படின்ற கேள்வி இருக்குது. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் 3 குண்டுகளை வீசிட்டு வந்தீங்க, அணு உலை, அந்த உலை எதிராக அந்த அணு உலையை நோக்கி வீசிட்டு வந்தீங்க. அதுக்கு பிறகுதான் இஸ்ரேல் தொடர்ந்து அடி வாங்கி கொண்டே இருக்கிறது. நேற்று மட்டும் 10 முக்கிய இடங்களை குறிவைத்து முக்கிய விமான தளங்கள்லாம் போயிடுச்சு, இஸ்ரேல் ஒன்றுமே இல்லை, முக்கிய தளங்களெல்லாம் குறிவைத்து தொடர்ச்சியாக 30 ஏவுகணை ஒரு கொஞ்சம் இடைவெளி விட்டு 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 தொடர்ச்சியாக இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மேலே என்ன செய்வது அப்படின்னு ஈரான் தான், இஸ்ரேல் தான் யோசிக்கணும், என்ன செய்யணும். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அவருடைய வான் பாதுகாப்புன்றது ஓரளவுக்கு தடுக்கக்கூடிய நிலைக்கு நிற்க வந்திருக்குது. நேற்று முழுக்க சைரன் கூட ஒலிக்கவே இல்லை. இந்த வான் பாதுகாப்புனுடைய அந்த இதெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் அவர் சொன்னார், அமெரிக்காவும் சொன்னிச்சு, ஈரானுடைய வான் எல்லை எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படின்னு எல்லாருமே பயந்துட்டாங்க. ஐயோ அவங்க கட்டுப்பாட்டில் போச்சுன்னா இங்கேருந்து எதுவும் ஏவவும் முடியாது, போகிறது ஒழுங்காக வெடிக்காது, என்ன ஆகும்னு தெரியல. அந்த இஸ்ரேல் ஈரானுடைய வான் கட்டுப்பாடு முழுக்க முழுக்க எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு சொன்ன நீங்கள் உங்கள் வான் எல்லை பாதுகாப்பை இப்போ விட்டுட்டீங்க, கை விட்டுட்டீங்க, பாதுகாத்துக்க முடியல. தொடர்ந்து அடிமேல அடி விழுந்துக்கிட்டே இருக்கிறது.
இது உலகுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, நீ எதை விதைக்கிறியோ அதை தான் அறுக்க தொடங்கணும். அது எத்தனை காலமானாலும் சரி, குறிப்பிட்ட காலம் நீ வந்து டானா இருக்கலாம், நீ ராஜாவாக இருக்கலாம், அது அமெரிக்காவுக்கும் பொருந்தும். ஆனால் ஒன்று வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருப்பான்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, மிக சிறிய ஆளு தான் உங்களுக்கு. பைபிள்லே இருக்குது கோலியாத் தாவீது கதை. மிக சிறியவன் தாவீது. அது நம்ம மதிமுக தலைவர் வைகோ அடிக்கடி ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு எல்லா மேடைகளையும் பேசிட்டு இருப்பார். கோலியாத் மிக பெரும் அஜானுபாகுவான மாவீரன், மிகப்பெரிய ஒரு, அவனை எதிர்க்க ஆள் இல்லைன்ற நேரத்தில் தாவீது உண்டி கல்லோட போய் நின்று அடித்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அது உங்ககிட்டயே அந்த வரலாறு உங்கள் பைபிள்லேயே இருக்கிறது. பைபிள் படித்த நாடுகள் இதையும் படிச்சுக்கணும். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருக்கிறது. அந்த வல்லவனாக இன்று ஈரான் இருக்கிறது, திருப்பி தோஷம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இறுதியாக இப்போ கிடைச்ச தகவல் என்னன்னா, ஜெருசலம் பக்கத்தில் அந்த வடக்கு இஸ்ரேல் கிழக்கு இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய அந்த பக்கத்தில் மிக கடுமையான தாக்குதல். அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்கள் கிடைக்கிறதெல்லாம் வாரிக்கிட்டு, இருக்கிற துணிமணிகளை வாரிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த இடத்துல ஒன்று நம்ம சொல்லணும். இது இந்த நேரத்தில் சொல்வது சரியா தவறா அப்படின்னு தெரியலான்னு சொல்லித்தான் ஆகணும். இந்த இஸ்ரேலினுடைய கிபீர் ரகம் விமானம் ஈழ மண்ணில் போயிட்டு தடை செய்யப்பட்ட கிளஸ்டர் குண்டு வீசுறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருந்ததா சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். இதே போல் மக்கள் ஓடினார்கள், கதறினார்கள். கிளஸ்டர் குண்டில் வந்து வெடித்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க. இது சரியா, அப்படி வீசுவது சரியான சர்வதேசத்தை நோக்கி ஈழ மக்கள் சார்பாக எல்லோரும் கேள்வி கேட்டாங்க. எங்கிருந்தும் ஒரு பதிலும் இல்லை. இன்று அதே சம்பவம் இஸ்ரேலுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஈரான் தொடர்ச்சியாக கிளஸ்டர் குண்டுகளை இப்போ வீசிட்டு இருக்குது. ஒரு குண்டு அப்படியே போட்டு வெடித்து செதறி கீழே விழும், தப்பிக்கவே முடியாதுன்ற மாதிரி சேதாரம் மிக அதிகமாக இருக்கும். அதை போல தொடர்ச்சியாக தாக்கிக்கிட்டு இருக்கிறது. அன்று நீங்கள் எதிரிக்கு செய்தது இன்று உங்களுக்கு திருப்பி நடக்கிறது, வேற ஒன்றுமே இல்லை. அன்று ஈழ மக்கள் ஓடிக்கொண்டிருந்தார்கள், இன்று இஸ்ரேலிய மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மிக கடுமையான ஒரு தாக்குதலை ஜெருசலேம் மையத்திலே வந்து கடுமையான ஒரு தாக்குதல். உங்களுக்கு முக்கியத்துவமான நகரங்கள், பாதுகாப்பான நகரங்கள் எது எதுன்னு இருக்குதோ அது எதுவுமே இன்று இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட கிரவுண்டு காலி அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கு. மிக குறுகிய ஒரு நிலப்பரப்பு உங்களுக்கு. அதை தக்க வச்சுக்கிறதுக்காக அமெரிக்கா என்ற ஒரு அடியாளின் கைக்குலியாக என்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் மாறி சர்வதேசத்துக்கு நாங்கள் தான் தாதா அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்து எங்களை யாரும் வீழ்த்தவே முடியாது, எங்களுக்கு அருகாமையில் அமெரிக்கா இருக்கிறது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த நீங்கள் அந்த இஸ்ரேல் மண்ணை இன்று உங்களால் காப்பாற்ற முடியல, அந்த மக்களை காப்பாற்ற முடியல. எந்த மக்கள் உங்களை நம்பிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மக்கள் மேலேயே நீங்கள் தயாரித்த உலகுக்கு காட்டிய அதே கிளஸ்டர் குண்டு வந்து விழுது, அதே வெடிகுண்டுகள் வந்து விழுது, விதவிதமான வெடிகுண்டுகளை நீங்கள் அனுப்புவதெல்லாம் திருப்பி உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் மக்கள் வந்து அகதிகளாக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. போரில் எந்த நாட்டு மக்களும் பாதிக்கக்கூடாது, எந்த மக்களும் அகதியாக இருக்கக்கூடாது. பாலஸ்தீன மக்கள் உணவுக்காக தட்டேந்தி அழுதுகிட்ட போது அந்த நேரத்தில் கூட குண்டு வீசி தாக்கிட்டு இருந்தா நீங்கள் அயோக்கியத்தனத்தை செய்தீங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, முடிஞ்சு போச்சு. இந்த பாலஸ்தீனத்தில் ஒன்றுமே இல்லை. உணவுக்கு தட்டேந்திக்கிட்டு வரிசையில் நிற்கக்கூடிய இடத்துல குண்டு வீசி அங்கே 20 பேர் 30 பேர் அந்த அளவுக்கு கொடூரத்தை செய்த உங்களுக்கு இன்று அந்த கொடூரம் திரும்ப நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறோம். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருப்பான் என்பது உலக மக்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.